அம்மாளுக்கு எத்தனை தெய்வம் ஒளிஞ்சிருக்கான பாத்துருவோம்மா.
இருக்கு.
ஓடி வாடி சண்டாளி, என்னைக்கு இருந்தாலும் நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே. அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியமணி கூட தேடி வெள்ளையம்மா இன்னும் எந்தெந்த பிள்ளை மேல ஒளிஞ்சிருக்கிற ஓடி வா, ஓடி வா சாமி.
வெள்ளையம்மா உனக்கு சமக்காளி வச்ச மரம்.
அடி உனக்கு அஞ்சு மஞ்ச ரக்க மஞ்ச, அடி உனக்கு அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச ரக்க மஞ்ச, அடி எல்லாரும் கைதட்டுக்கம்மா.
குளிக்கும் மஞ்ச.
கைதட்டு கை
இதம்மா உனக்கு ஆரங்கடு.
வெள்ளை வெள்ளை சண்டாளி
ஆளுக்கு எத்தனை தெய்வம் ஒளிஞ்சிருக்கான பாத்துருவோம்மா.
இருக்கு.
ஓடி வாடி சண்டாளி, என்னைக்கு இருந்தாலும் நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே. அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியமணி கூட தேடி வெள்ளையம்மா இன்னும் எந்தெந்த பிள்ளை மேல ஒளிஞ்சிருக்கிற ஓடி வா சாமி. இப்படி வெள்ளையம்மா கதையை வாத்தா பிடிக்கக்கூடிய நேரம் எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க பார்ப்போம்.
கைதட்டு கைதட்டுங்க எல்லாரும்.
கைதட்டு கைதட்டு ஓடி வா சாமி.
பாதி ஆளு தான் தட்டுறீங்க, மீதி ஆளுக்கு சத்தத்தையே காணோம்.
ஹல்லு ஹல்லு எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க பார்ப்போம். ஓடி வா சாமி.
ஹலோ ஹலோ.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சரசு சாயதுண்டா.
அடி உனக்கு அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, அருப்பு கொண்ட திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா
ஏ அடியே வெள்ளையம்மா
உனக்கு அச்சடிச்சே சயத்துண்டா.
அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, அடி என் சண்டாளி வெள்ளையம்மா, அடி நீ இளங்கிலேயே ஓடி வாடி.
ஓடிவா ஓடிவா. ஏய் ஆடி ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ இலக்கிலேயே ஓடிவாடி.
அடியே வெள்ளையம்மா அடி உனக்கு வெள்ள நல்ல ரபக்கையடி, வெள்ளே ரபக்கையடி, அடி என் சண்டாளி வெள்ளையம்மா, அடி உனக்கு விதவிதம்மா வாரங்கடி.
ஓடிவா. ஆடி உனக்கு வெள்ள ரபுக்கையடி, வெள்ள ரபுக்கையடி, ஏ சண்டாளி வெள்ளையம்மா
அடியே வெள்ளையம்மா ஓடி வா சாமி.
உனக்கு விதவிதவாரமடி.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், கல்லு பட்டி சாலையில ரெண்டு மரம், அடி என் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சபக்காரே வச்ச மரம்.
ஆடி உனக்கு சாலையில் ரெண்டு மரம், சாலையில் ரெண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா
அடியே வெள்ளையம்மா ஓடி வா சாமி.
உனக்கு சமக்காளி வச்ச மரம்.
அடி உனக்கு அஞ்சு மஞ்ச ரக்க மஞ்ச, அடி உனக்கு அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச ரக்க மஞ்ச, அடி என் சண்டாளி வெள்ளையம்மா அடி உனக்கு அமிகலியா குளிக்க மஞ்ச.
ஆடி உனக்கு அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்சரக்கு மஞ்ச.
அடி ஏ வெள்ளையம்மா ஓடி வா சாமி.
என் சண்டாளி வெள்ளையம்மா, நீ அழகு கண்ணி குளிக்கு மஞ்ச.
எல்லாரும் கைதட்டுக்கம்மா.
கைதட்டு கைதட்டு எல்லாம்
இன்ன வெள்ளையம்மாங்கிற பொண்ணு ஏகப்பட்ட தெய்வம் இருக்குது. யாருங்கிறத பாத்துருவோம்மா. அடி அருப்பு கோட்டை வெள்ளையம்மா திருப்பத்தூரா திருப்பத்தூரா அடி திருப்பத்தூரா அடி அச்சடச்ச சண்டாளி சாய துண்டா.
பாத்துருவோம். திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
ஏ அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா,
ஆமாடா
ஏய் ஆகா
திருப்பத்தூரா அச்சடிச்சே சண்டாளி.
குட்டிவா குட்டிவா வா சாமி வா சாமி. ஒவ்வொரு மேடைகளை வெள்ளையம்மாளுக்கு பதிவுடுக்கத வழக்கம். கண்ணிகளையாத பொண்ணு, களத்தல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு மட்டும் தான், சின்ன பொண்ணுக்கு மட்டும் தான் விளையாடு கொடுப்போம். அதே மாதிரி சின்ன பொண்ணு வந்துருச்சு. எல்லாரும் ஜோரா கைதட்டுக்கம்மா. எல்லாரும் கைதட்டுக்க பாப்போம்.
எல்லாம் கைதட்டு கைதட்டு கைதட்டுமா, எல்லாம் கைதட்டி விசில் அடிச்சு ஆரவாரப்படுத்துங்க. கைதட்டு கைதட்டு எல்லாம் கைதட்டுமா, விருது கொடுக்க போறோம், எல்லாம் கைதட்டுமா.
எல்லாரும் கைதட்டுக்க பாப்போம். எல்லாரும் கைதட்டுக்கம்மா. அடி ஏழு பேரு ஏழு பேரு உடன் பிறந்த
உடன் பிறந்த
உடன் பிறந்த
உடன் பிறந்த
உடன் பிறந்த
உடன் பிறந்த
அடி இளைய கண்ணு சண்டாளி வெள்ளையம்மா.
ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த உடன் பிறந்த
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த அடி உடன் பிறந்த அடி இளைய கண்ணி
ஆகா
இலக்கிலேயே சண்டாளி வெள்ளையம்மா.
சண்டாளி வெள்ளையம்மா.
அடி வெள்ள நல்ல சண்டாளி ரவக்கையடி அடி ரவக்கையடி அடி வித விதம்மா உனக்கு ஆரங்கடு.
ரவுக்கையடி ரவுக்கையடி அடி வெள்ளை நல்ல சண்டாளி ரவுக்கையடி அடி ரவுக்கையடி அடி விதவிதமா சண்டாளி யாருங்கடி.
ஏ வெள்ளை வெள்ளை சண்டாளி ரவுக்கை அடி ரவுக்கை அடி விதவிதமா சண்டாளி ஆரமடி.
அடி சாலகிரே சண்டாளி ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சபக்காரி உனக்கு வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம்
ஏ சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம்
சாலையிலே அம்மாளி ரெண்டு மரம்
ஏய்
ரெண்டு மரம்
ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரு
ஆகா
சமத்தாரி சண்டாளி வச்ச மரம்.
வெள்ளையம்மா வச்ச மரம்.
ஏ பரட்ட நல்ல அம்மா பக்க புள்ளிய மரம் அடி
புளிய மரம்
புளிய மரம்
புள்ளிய மரம் அடி
புளிய மரம்
புளிய மரம்
வந்தடிக்கே வெள்ளையம்மா தில்லை வேணும்.
ஏ வரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம்
வரட்டு நல்ல அம்மாவுக்கு புளிய மரம்
ஏய்
புளிய மரம்
அடி புளிய மரம் அடி பந்தடிக்க
ஆகா
பந்தடிக்கும் சண்டாளி நந்தவனா.
வெள்ளையம்மா நந்தவனா.
ஏய் சலையிலே ரெண்டு மரம் உனக்கு சபத்தாரே வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரு வச்ச மரம்.
மரம் சமத்தாரி
பரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு வந்தடிக்கேன் தில்லை வேணும். அடி அஞ்சு மஞ்ச வெள்ளையம்மா அரக்க மஞ்ச அரக்க மஞ்ச அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேழு.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச
ஏ அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச ஏ அரக்கு மஞ்ச அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச.
அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அடி அரக்கு மஞ்ச அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏலேலோ.
ஏத்தா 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 ஏ ஏ ஆ
அடி கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குடக மஞ்ச குடக மஞ்ச அடி கொள்ளிடத்தே சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழு
குடகு மஞ்ச குடகு மஞ்ச
கொட்டு மஞ்ச சண்டாளி குடகு
கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச அடி குடகு மஞ்ச அடி கொள்ளி எடுத்து வெள்ளையம்மா
குடக மஞ்ச குடக மஞ்ச
சண்டாளி
குளிக்கும் மஞ்ச ஏழேலோ.
அடி ஏழு மஞ்ச வெள்ளையம்மா இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேழு
இளைய மஞ்ச இளைய மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச அடி ஏழு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கும் மஞ்ச ஏழேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச அடி கோடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட பொட்டி அடி கொண்ட பொட்டி அடி கோவிலுக்கு வெள்ளையம்மா போறவன்னா ஏழேழு
கொண்ட கொண்ட பொட்டி
கோடாலியா சண்டாளி கொண்ட
கோடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட பொட்டி
அடி கொண்ட பொட்டி
கொண்ட
அடி கொண்ட பொட்டி அடி கோவிலுக்கு
அடி கொண்ட பொட்டி
கோயிலுக்கு இல்லையம்மா போற
வெள்ளையம்மா போற பொண்ணா ஏழேலோ.
ஏய் சின்ன சின்ன வெள்ளையம்மா நடந்தி அடி நடந்தி அது சீக்கிரமா வெள்ளையம்மா போறவன்னா ஏழேழு
நடை நடந்து நடை நடந்து சின்ன சின்ன சண்டாளி நடை நடந்து
ஏ அஞ்ச நட சண்டாளி
நடை நடந்தி நடை நடந்தி
அடி நடை நடந்து அடி சீக்கிரமா வெள்ளையம்மா போற பொண்ணா ஏழேலோ.
சண்டாளி
ஏய் அஞ்சு மஞ்சள் அரக்க மஞ்ச உனக்கு அழகு கண்ணி குளிக்க மஞ்சே
அஞ்சு மஞ்ச இருக்கும் மஞ்ச வெள்ளையம்மா அழகு கண்ணி குளிக்கும் மஞ்ச.
அஞ்சு மஞ்சள் மஞ்ச கண்ணி அழகு கண்ணி குளிக்கும் மச்சான்.
கொத்து மஞ்ச துடக மஞ்ச கொள்ளிடத்தேன் சரக்கு மஞ்சே.
ஏய்
அப்படி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடக மஞ்ச பூசி குளிச்சி அப்படி தலை நிற மல்லிகைப்பூ வச்சு வந்தா ஏ வெள்ளையம்மா எப்படி வருவான் தெரியுமா?
சரி ஆ சரிண்ணே. எப்படி எப்படி?
எப்படி வருவான் தெரியுமா? அப்படி இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் சார்ஜ் வச்சுக்கிறேன். ஹல்லு ஹல்லு எப்படி வருவான் தெரியுமா?
ஹல் ஏய்
அடி வருமல மல்லிகப்பு உனக்கேத்த ஒட்டியானோ அடி ஆசையாக வாங்கி வந்த வெள்ளையம்மா.
ஆஹா ஆசையாக வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அடி நீ ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்சு கடிய வெள்ளையம்மா. அடி ஒரு மலை மல்லிகப்பே உனக்கத்த ஒட்டியானோம், ஒரு மலை மல்லிகப்பே உனக்கத்த ஒட்டியானோம். ஆசைப்பட்டு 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 வாங்கி வந்தே வெள்ளையம்மா, ஆசையோட வச்சு கடி வெள்ளையம்மா.
ஒரு முழம் மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியானோ
ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டி அடா, ஒரு முளை
ஏய்
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கி வண்டி வெள்ளையம்மா.
மல்லிகைப்பூ உனக்கெத்த வட்டி அடா, ஆசைப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா, அசையாக வச்சு கடி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா அடி காதோர தங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
அதோட கொண்டை கிட்டா கருகமணி கட்டி அடி,
அடி காதோரம் தொங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
அதோட கொண்டை கிட்டா கருகமணி கட்டி அடி,
கைகாட்டி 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 போய் வாரு வெள்ளையம்மா, கல்வனையல் வாங்கி வாரு வெள்ளையம்மா.
கைகாட்டி போய் வர வெள்ளையம்மா, கைவளவு வாங்கி வர வெள்ளையம்மா.
ஆகா. ஏய் வாழத்தண்ட கைகளுக்கு கல்வளையல் கட்டியடி,
வாழத்தண்டு கைகளுக்கு கைவளவு கட்டி அடி,
அடி வாழத்தண்டி கைகளுக்கு கல்வளையல் கட்டியடி.
வாழத்தண்டு கைகளுக்கு கைவளவு கட்டி அடி.
திருப்பூர் போய் வாரு வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, அடி வெள்ளையம்மா, கல்வளையல் வாங்கி வாரு வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா வெள்ளையம்மா, கைவளவி வாங்கி வர வெள்ளையம்மா.
ஏய் கத்தி போல விருப்பத்துக்கு கண்ணமையை கட்டியடி,
கத்தி போல கண்களுக்கு கண்ணு மைய கட்டி அடி,
அடி கத்தி போல விருப்பத்துக்கு கண்ணமையை கட்டியடி.
கத்தி போல பெருமத்துக்கு கண்ணு மைய கட்டி அடி.
மேல்வாசி போய் வாரு வெள்ளையம்மா, கண்ணமையை வாங்கி வாரே வெள்ளையம்மா. அப்படி இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதையை மட்டும் பாட்டா படிச்சா போதுமா?